அனைவருக்கும் வணக்கம். Thiruvalluvar தினத்தை ஒட்டி காவி உடையணிந்த Thiruvalluvar திருவுருவ படத்துக்கு மரியாதை செலுத்திய தமிழக ஆளுநர் RN Ravi வெளியிட்ட வாழ்த்து செய்தியில், Thiruvalluvar தினத்தில் ஆன்மீக பூமியான நம் தமிழகத்தில் பிறந்த பெரும் புலவரும் சிறந்த தத்துவ ஞானியும் பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவியுமான திருவள்ளுவருக்கு என் பணிவான மரியாதையை செலுத்துகிறேன். அவரது ஞானம் நம் தேசத்தின் சிந்தனை மற்றும் அடையாளத்தை வடிவமைத்து வளப்படுத்தி ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு வழிகாட்டியாகவும் உத்வேகத்தின் ஆதாரமாகவும் நீடிக்கிறது என கூறியிருந்தார். இது திமுகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து தமிழக முதல்வர் MK Stalin வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழினத்தில் பிறந்து அமிழ் தமிழில் அறம் உரைத்து உலகம் முழுமைக்குமான நெறிகள் சொன்ன வான்புகழ் Valluvar நாள் வாழ்த்துக்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமூக நீதி கோட்பாட்டையும் முயற்சி மட்டுமே வெற்றி தரும் என்ற தன்னம்பிக்கை ஊக்கத்தையும் அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்ற கருத்தியலையும் வழிகாட்டியவர் Valluvar. மொத்தம் 133 அடியில் சிலையும் தலைநகரில் கோட்டமும் அமைத்து போற்றும் குறளோவிய தமிழகத்தில் வள்ளுவரை யாரும் கறைப்படுத்த முடியாது என குறிப்பிட்டிருந்தார். அதேபோல திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான Kanimozhi அளித்த பேட்டி ஒன்றில், Tirukural மற்றும் திருவள்ளுவரை பற்றிய அடிப்படை புரிதல் கவர்னருக்கு இல்லை. திருவள்ளுவரை ஒரு துறவி என யாருமே கூறியதில்லை. அவருக்கு திருமணமாகி மனைவி இருந்ததாகவும் கருத்து இருக்கிறது. இல்லறம் குறித்து அவரைப் போல கவித்துவமாக எழுதியிருப்பவர்கள் யாருமே இருக்க முடியாது. Tirukural இல் எந்த ஒரு மதத்தின் அடையாளமும் இல்லை. சனாதனம் உள்ளிட்ட வேறு எந்த மதத்தையும் அவர் மீது திணிக்க முடியாது. மதத்தை கடந்து மனிதம் பேசுவதுதான் Tirukural. மனித நேயத்துக்கு ஒரு நிறம் இருந்தால் அதுதான் திருவள்ளுவரின் நிறம். வேண்டுமென்றால் வள்ளுவருக்கு கருப்பு நிறம் போடலாம் என்றார் காட்டமாக. ஆனால் இந்த திராவிட சிசுக்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள். Tirukural உம் ஆரிய குரலே என புத்தகமே வெளியிட்டிருக்கிறார் திராவிட தந்தை EV ramasamy. அதாவது திருவள்ளுவரும் காவிதான் என்பதே ஈவே ராமசாமியின் ஆணித்தரமான வாதம். அப்படி இருக்க அவரது வழி வந்தவர்கள் திருவள்ளுவருக்கு வெள்ளை உடையும் கருப்பு உடையும் அணிவது எந்த விதத்தில் நியாயம்? நன்றி.